வணக்கங்க. தேவதர்ஷினியோட முதல் டெபியூ மலையாள படம். டெபியூனாலே முதல் தான் மலையாள படம். அம்மினி அம்மா, அம் அம்மா, அம்மம்மா, அம்மினி அம்மாங்கிற கேரக்டரில் வந்து அப்படியே கேரக்டராகவே ஸ்லிப் ஆயிட்டாங்க. அது அவங்களோட ஸ்டைலு. தமிழில் வந்து மறைந்த நடிகர் விவேக் கூட பல காமெடி கலக்கியிருக்காங்க. விவேக்கே மேட்ச் பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட் ஒரு ரீகேப் பண்ணலாம். 96ல் ஒரு நல்ல கேரக்டரு. மெய்யழகனில் வந்து ரொம்ப நல்லா பண்ணாங்க. அரவிந்த் சுவாமியோட யதார்த்தமான படம். அதில் வந்து ப்ராமினன்ட் ரோல், ஒரு ஒய்ஃபாக நடித்து அவ்வளோ ஃபுட்டேஜ் அவங்க வந்து ஜென்ரலாக வந்து மூவிஸில் கிடைக்காது. அதுபடி அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ தெரியாத விஷயத்தை பார்க்கலாமா? மலையாள படம் வந்து அவங்களுக்கு டெபியூ. தாமஸ் செபாஸ்டியன்ங்கிற படம் தமிழில் டப் தான் பண்ணியிருக்காங்க. இடுக்கியில் நடக்கிற கதை. இது வந்து ஒரு சிம்பிள் ஸ்டோரிங்க. ஒரு சைல்ட்லெஸ் கப்புள், முதல் குழந்தை போயிடுறது, ரெண்டாவது குழந்தைய வந்து ரொம்ப ஆசைப்படுறாங்க எப்படியாவது தக்க வச்சுக்கணும்னு. ரெண்டாவது குழந்தை வந்து செலிப்ரேஷன்லாம் 3 மாதத்துலேயே அந்த மூடுக்கு போயிடுறாங்க. அந்த ஒரு கப்புளோட அவரை காட்டுறதில்ல, அந்த விமனை காட்டுறாங்க. கேட்கல டாக்டரை சொல்கிறாங்க, இது வந்து சாரிம்மா, இது வந்து 3 மாசத்துல இது வந்து குழந்தை இருந்ததா உன்னோட உயிருக்கு ஆபத்து, குழந்தைய நீ வச்சுக்க முடியாதுன்னு. சரின்னு வந்து அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இது வந்து அது பாட்டு ஒன்றும் நடக்கிறது. குழந்தை வேணுங்கிறதுக்காக ஒரு வாடகை தாய் மூலமாக வந்து குழந்தை, வாடகை தாயெல்லாம் வந்து சரகேசி அப்போ இருந்தது, இந்தியாவில் இப்போ பேன் பண்ணிட்டாங்க. அது அந்த பீரியடில் காட்டுறாங்க. சரகேசி வழியாக குழந்தைய பெற்றுக்கிறாங்க. இந்த கேரக்டர் என்ன இருதுன்னா, ஆனால் பெற்றுக்கிறாங்க. அந்த குழந்தை வந்து காது வந்து கேட்கல. டாக்டரை சொல்கிறாங்க, இது அந்த காது கேட்கறதில்ல, இதே இதில் போச்சுன்னா ஸ்பீச் இம்பேர்மெண்ட்டும் வரும். அந்த ரீதியில தான் அந்த குழந்தைய வந்து வாடகை தாய் வீட்டில் இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கிறச்சு. தேவதர்ஷினி அவங்க வந்து ஒரு குழந்தைய வச்சுக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அவங்க ஒரு 60-65 கேரக்டர் அம்மனி அம்மா என்ன ஒரு சின்ன குழந்தைய வச்சுக்கிறாங்கன்னு ஆடியன்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு புருவத்தை உயர்த்துற சமயத்தில் ஃப்ளாஷ்பேக்கில் அழகாக சொல்கிறார் டைரக்டர். அவங்களுக்கு வேலை பண்ணுற இடத்துல தலை சுத்துறது, பிபி. சரி, நம்ம பழைய டாக்டரை பார்த்து ஒரு பண்ணலாம் போறச்சு. அங்கே வந்து நர்ஸு வந்து சொல்கிறாங்க, அவங்களுக்கு வந்து அந்த வேலையும் போய்டுறது, ஷெல்டரும் இல்லை. அந்த நர்ஸு தெரிஞ்ச நர்ஸு ஹெல்ப் பண்ணுறாங்க. நான் உனக்கு ஒரு இடம் கொடுக்குறேன், எனக்கு கான்டாக்டு, அங்கே நீ வந்து தையல் வேலையும் உனக்கு வந்து கிடைக்கும், நீ அங்கே இருந்துக்கலாம், ஒரு டெம்பரரியாக வீடு போயிடுத்து அது பார்க்குற வரைக்கும் நீ மூச்சு விட்டுக்கலான்னு அங்கே போகிறாங்க. அங்கே போகிறச்சு அந்த லேடி அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அங்கே போன அப்புறம் தான் தெரியாது ட்ரங்கட் ஹஸ்பண்ட் இவங்களையும் வந்து ஒரு மாதிரி மறைமுகங்களில் தாக்கல் பண்ணுறாரு, அந்த வேலை முடிஞ்சால் போக வேண்டியதான்னு. அப்புறம் வந்து ஒரு நைட்டு வந்து அந்த குழந்தைய வந்து கொல்றதுக்கு வந்து பிளான் பண்ணுறாங்க. அவர் பிளான் பண்ணுறது வந்து இவ காதில் கேட்டு விடுறா. இதை வந்து அந்த ஒய்ஃபே கேட்டு அவங்க குழந்தைய காப்பாற்றி ஆகணும்னு தாத்தா பாட்டி வீட்டில் போய் விட்டுடுறா. தாத்தா பாட்டிக்கு வந்து குழந்தைய வளர்க்குறது இஷ்டம். ஆனால் நம்மளால எப்படி முடியும் அந்த வயசுலன்னு அவங்களும் என்ன பண்றச்சு, தேவதர்ஷினி வந்து ஒரு பதட்டத்தோட போறாங்க. பார்த்தா ரெண்டு நாய் வந்து குழந்தைய வந்து என்ன பண்ணுங்கிற ஒரு பகீர்னு இருக்கு, ஃபிரோஷியஸ் டாகு. தேவதர்ஷினியும் அந்த குழந்தைய எடுத்துட்டு வந்துடுறாங்க. எடுத்துட்டு வந்து அவங்களுக்கு வந்து உடம்பு முடியாம போயிடுறது, இறந்து போயிடுறாங்க. இப்போ குழந்தை என்ன ஆகும்? குழந்தை வந்து டிஃபெக்டிவ் குழந்தை. இந்த குழந்தை என்ன ஆகும்? எல்லாருக்குமே வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து நிச்சயமா ஒரு நல்ல எண்டிங் கொடுப்பார். அதை நான் சொன்னா வந்து ஸ்பாயிலர் ஆயிடும். அதை வந்து முதல்ல வந்து சொன்னா ஸ்பாயில் ஆயிடும். அதை நீங்க வந்து திரையில வந்து பாருங்க. தேவதர்ஷினிக்காக மட்டும் இல்லை, ஒரு சரகேசி மதரோட ஃபீலிங் அது அபாலிஷ் ஆனது வந்து கரெக்டு தான். வாடகைத்தாய் வாடகைத்தாய் தான், அவங்க தாய்ப்பால் இணை கிடையாதுன்னு டைரக்டர் வந்து யதார்த்தமா, மலையாள படம்னா யதார்த்தம் இருக்கும், அவர் ஸ்டைலில் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா பார்த்து ஆதரவு கொடுக்க வேண்டிய படம். நன்றி. ஒரு ஊனமுற்ற குழந்தைங்க, அதை பெத்த தாயும் விட்டுடுறாங்க, வளர்த்த தாயும் சூழ்நிலையால விட்டுடுறாங்க. இந்த சம்பந்தமே இல்லாத தேவதர்ஷினி வந்து அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. அவங்க இறந்த பிறகு அந்த குழந்தைக்கு என்ன ஆச்சு, இது வந்து நீங்க திரையரங்குல வந்து பார்க்கணும். கண்டிப்பா எல்லாரும் பார்த்து இந்த திரையரங்குல பார்த்து இந்த படத்தை சப்போர்ட் பண்ண வேண்டிய படங்கள். நன்றி. அருமையான படம். நீங்க இந்த படத்தை குடும்பத்தோட வந்து தியேட்டர்ல வந்து பார்க்க வேண்டியது.